25வது சங்கீதம் தாவீதினுடைய சங்கீதம். தாவீது தன்னுடைய வாழ்வின் சூழ்நிலைகளுக்கு ஊடாக கர்த்தரை நோக்கி எடுக்கிறதான ஒரு ஜெப சங்கீதம். கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அவனை காரணமில்லாமல் அவனை பகைக்கும் போது அவனுடைய துன்பத்தையும் அவனுடைய வருத்தங்கள், அவனுடைய உள்ளத்தில் வியாகுலங்கள் பெருகியிருக்கிற போது அதன் நடுவிலே ஆண்டவரை நோக்கி எடுக்கிற ஜெபத்தின் இரண்டாவது வசனத்தை நாம் இவ்விதமாய் பார்க்கிறோம். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே, உம்மீது என்னுடைய நம்பிக்கையை நான் வைக்கிறேன். என் சூழ்நிலைகள் வித்தியாசமாய் இருக்கிறது, எனக்குள் பாரங்களும் வியாகுலமும் துக்கமும் நிறைந்திருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் ஆண்டவரே, நான் என்னுடைய நம்பிக்கையை உம்மீது வைக்கிறேன். ஆண்டவர் மீது வைக்கிறதான நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. அழகா இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது சொல்லுகிறது, என் தேவனே. அது ரொம்ப அழகான வார்த்தை. எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவனே. தேவனுக்கும் தாவீதுக்குமான ஒரு நல்ல உறவை இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறது. My God, என்னுடைய தேவன். ஆண்டவரே, நீர் என்னுடைய தேவனாகவே இப்பொழுது நான் உம்மிடத்திலே என்னுடைய கஷ்ட நேரத்தில் ஆண்டவரே நான் உம்மை நோக்கி உம்மிடத்தில் நான் வருகிறேன், உம்மிடத்தில் என்னுடைய நம்பிக்கையை வைக்கிறேன். Total trust. இந்த முழு சங்கீதத்தையும் நீங்கள் பார்த்தீர்களானால் இது ஒரு கதறி கூப்பிடுகிற ஒரு ஜெபம். ஆனால் இந்த ஜெபமாய் இருந்தாலும் இதிலே விசுவாசம் இருக்கிறது, அத்தோடு கூட பயமும் இருக்கிறது. விசுவாசம், நம்பிக்கை இருக்கிறது. ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறேன், நீர் எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவரை நோக்கி ஒரு மனதில் இருக்கிறதான ஒரு விண்ணப்பத்தை நம்பிக்கையோடு சொல்லுகிறார். ஆனாலும் ஒரு பயம். என்ன பயம்? ஒருவேளை சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு விட்டுவார்களோ, அல்லது அவர்களுடைய நகைப்புக்கு நான் ஒரு காரணமாகி விடுவேனோ என்கிற பயத்தோடு ஒரு ஜெபத்தை எடுக்கிறார். ஆனால் அந்த ஜெபத்தினுடைய முதல் வரி எப்படி? என் தேவனே, நான் உம்மை என்ன செய்கிறேன்? நம்புகிறேன். ஆண்டவரிடத்தில் நம்முடைய நம்பிக்கையை நம் சூழ்நிலைகள் நடுவிலே நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரை நாம் எவ்வளவு நம்புகிறோம் என்பதை நம்முடைய வார்த்தையினால், நம்முடைய எண்ணத்தினால் நாம் நிறைந்திருக்கும் போதுதான் நம்முடைய செயலினால் அதை காட்ட முடியும். நீதிமொழிகள் 3வது அதிகாரத்தில் நமக்கு தெரிந்த வசனங்கள் 5 முதல் 6 வரை பார்த்தோமானால் சொல்லப்படும், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன்னுடைய பாதைகளை என்ன செய்வாராம்? செவ்வைப்படுத்துவார். சுய புத்தியின் மேல் சாயாமல், நெருக்கங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது, சில நேரங்களில் நம்முடைய எண்ணங்களில் சில காரியங்கள் தோன்றும். இதை இப்படி செய்து விடலாம், இதிலிருந்து வெளியே வருவதற்கு இதை நாம் செய்து விடலாம் என்று நம்முடைய எண்ணங்களில் பலவித யோசனைகள் வரும். அதை யோசித்து யோசித்து மனதளவிலும் உடல் அளவிலும் சோர்ந்து போய்விடும். அப்படித்தான் ஒருவேளை சங்கீதக்காரனும் இருந்திருப்பான். ஆனால் அதன் நடுவிலே ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன். எப்படியான நம்பிக்கை! இதே சங்கீதத்தில் 37வது சங்கீதம் 5வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை என்ன செய்வார், வாய்க்கப்படும். அவரிடத்தில் ஒப்புவிக்கும் போது, வழி இன்னது என்று தெரியாமல் திகைக்கும் போது வழிகளை தம்முடைய கைகளில் வைத்திருக்கிறவரை நாம் நம்ப வேண்டும். மறுபடியும் நான் சொல்லுகிறேன், வழி இன்னதென்று தெரியாமல் திகைக்கும் போது வழிகளை பாதைகளை தம்முடைய கைகளில் வைத்திருக்கிறவரை நாம் என்ன செய்ய வேண்டும், நம்ப வேண்டும். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, ஆண்டவரை நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று தன்னுடைய சூழ்நிலைகள் நடுவிலே தாவீது தன்னுடைய நம்பிக்கையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தார். சில நேரங்களில நாம் நம்புகிறோம் என்று சொல்லுவோம், நம்முடைய ஜெபத்துல, நம் ஆண்டவரோடு நாம் பேசுகிற நேரங்களில், நம்முடைய சிந்தைகளில் கூட நாம் சொல்லுவோம். ஆனால் செயலென்று வரும்போது நமக்கு கொஞ்சம் தடுமாற்றம் தான். செயலிலே வரும்போது கொஞ்சம் பயம்தான். இது நடந்து விடுமோ அல்லது வெட்கப்பட்டு விடுவோனோ என்கிற பயம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளுகிறது. ஒரு இப்படியான ஒரு சம்பவத்தை நான் வாசித்தேன். நயாகரா நீர்வீழ்ச்சி, அதனோட ரொம்ப பெரிதான ஒரு நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியினுடைய ரெண்டு பக்கத்திலிருந்து, ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு இந்த கயிற்றின் மேல் நடக்கக்கூடிய ஒரு மனிதன் ஒரு சாகசம் செய்ய நினைத்து அப்படியாக ஒரு சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவன் அப்படியாக அவன் நடந்து போகிறான். ஆர்ப்பரித்து கொட்டுகிறதான வெள்ளம். ஆனால் மக்கள் எல்லா பக்கங்களிலும் இருந்து அவனை நோக்கி பார்த்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவன் அப்படியே ரொம்ப கான்சென்ட்ரேஷனோடு நடந்து அந்த பகுதியை முழுதுமாக கடந்து அடுத்த பகுதிக்கு வந்து விடுகிறான். எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுகிறார்கள், அவனுடைய திறமையை மெச்சிக்கொள்ளுகிறார்கள். இப்பொழுது அவன் கேட்கிறான், நீங்கள் சொல்லுங்கள், இப்பொழுது இரண்டாவது முறை நான் போனால் நான் வெற்றியாய் திரும்பி வருவேனா என்று கேட்கும்போது எல்லாரும் சொல்லுகிறார்கள், கண்டிப்பாக நீ வெற்றியாய் வந்து விடுவாய் என்று. உடனே அவன் சொல்லுகிறான், இப்பொழுது நான் இரண்டாவது முறையும் நான் போய் சரியாக வெற்றி பெற்று சரியாக வந்து விடுவேன் என்று நீங்கள் இவ்வளவு நம்புவீர்களானால் யார் என்னோடு கூட வருகிறீர்கள், உங்களையும் நான் அழைத்து போகிறேன் என்று சொன்னபோது ஒருவர் கூட என்ன செய்யவில்லையா, வரவில்லை. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ரெண்டாவது முறை நான் போய் ஜெயித்து விடுவேனா, நான் வந்து விடுவேனா என்று சொல்லும்போது, இதை கடந்து விடுவேனா என்று சொல்லும்போது எல்லாரும் ஆம் உன்னால் முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் என்னோடு யார் வருகிறீர்கள் என்று கேட்டபோது ஒருவேளை என்ன வந்திருக்கும், பயம் வந்திருக்கும், என்ன என் திகைப்பு வந்திருக்கும், என்ன ஒருவேளை பாதியில் விழுந்து விட்டால் என்ன ஆகும் என்ற நிலை வந்திருக்கும். இப்படித்தான் நிறைய நேரம் ஆண்டவரை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம் என்று நாம் சொல்லுகிறோம், பாடல்களாய் பாடுகிறோம். ஆனால் செயலென்று வரும்போது, சூழ்நிலை மிக கடினமாய் நமக்கு முன்பதாக நிற்கும் போது நாம் தவித்து போகிறோம். ஆனால் நாம் தவித்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் பாதைகளை கைகளிலே வைத்திருக்கிறவர். வசனம் சொல்ற, அவர் ராஜாக்களுடைய இருதயத்தையே எப்படி திருப்புகிறாரா? நீர்க்கால்களை போல் அவர் திருப்புகிறவர். எதுவெல்லாம் அடைத்து கொண்டிருக்கிறதோ, எதுவெல்லாம் முடியாமல் இருக்கிறதோ, அதில் நிச்சயமாக கர்த்தர் தம்முடைய வழியை திறப்பார். நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நாம் சொல்லுகிறோம் அல்லவா, ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே எனக்கு என் சூழ்நிலையில் நடுவிலே, என்னுடைய சூழ்நிலை எவ்வளவு பயமுறுத்துகிறதா இருந்தாலும் அதன் நடுவிலே உம்மை நம்புவதற்கு, செயலிலே அந்த நம்பிக்கையை காட்டுவதற்கு எனக்கு கிருபை தாரும் என்று கேட்போமானால், கடல் மேல் நடந்தவர் நம்முடைய சூழ்நிலைகள் நடுவே நடந்து வந்து நமக்கு கர்த்தர் கிருபை தருவார்.